ஹலோ எவ்ரிவன், புரியாத புதிராக வெளியாகி இருக்கும் Squid Game season two teaser எப்போது ரிலீஸ் தெரியுமா? Squid Game season two teaser அண்மையில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த தொடரின் முதல் சீசன் கடந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியானது. இதில் தென்கொரியாவின் தெருக்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்றி ஐம்பத்தி ஆறு வீரர்கள் ஒரு விளையாட்டுக்காக அழைத்து செல்லப்படுகின்றனர். மிகவும் ஆபத்தான விளையாட்டான இது சுற்றுகள் கடினமாகும் போது அந்த குழந்தைகள் உணர்கிறார்கள். இதற்கான இறுதிப் போட்டியில் உயிர் பிழைத்தவர்கள் மட்டுமே வெற்றி சூடுகிறார்கள். இந்த தொடர் மிகுந்த வரவேற்பை பெற்றவுடன் இப்போது சீசன் டூ டிசம்பர் இருபத்தி ஆறு வெளியாக உள்ளது. இதன் காரணமாக இப்போது Netflix Squid Game season two டீசரை வெளியிட்டிருக்கிறது. விற்பனையாளர்களாக இருக்கும் காங்கியூ தன்னுடைய காலை நேரத்தில் எழுந்து மூன்று மணியில் தொடங்கி தனது அன்றாட வேலைகளை தயாரிக்கிறார். அதிலிருந்து ஒரு சுரங்கப்பாதையில் நுழைந்து சிவப்பு மற்றும் நீல நிற உரையை ஆகிய விளையாட்டிற்குள் வீரர்களை ஈர்க்க பார்க்கிறார்.
ஏற்று Squid Game Season டூவில் அதிக காட்சிகள் இடம்பெற உள்ளது என்பது தயாரிப்பாளர் தற்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் இந்த டீசர் மூலம் இந்த தொடரை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் பள்ளி படிக்கும் குழந்தைகள் தான் இந்த தொடருக்கு அதிகம் காத்திருக்கின்றனர். Squid Game season two release ஆக போகிறத பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.